ஒரு மனிதன் நல்லா தூங்கணும். நல்லா தூங்கணும்னா நல்லா சாப்பிடணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா உடை போடணும், உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், நல்லா செலவு பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் இல்லைன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையே இல்லைங்க. மனிதன் பிறந்து வாழ்வது பெருசு இல்லை. ஒரு மனிதன் இருந்து வாழ்ந்துட்டு போனால் அது பன்னெண்டாம் பாவம் தான் நன்மை செய்யும். பத்து ரூபா சம்பாரித்து காசை கையில் வச்சுக்கணும், நல்லா செலவு பண்ணணும். நீங்கள் சம்பாரிச்சு காசை நல்லா செலவு பண்ணால் தான் நீங்கள் மறுபடியும் நிறைய சம்பாதிப்பீங்க. சம்பாரிச்சதை செலவு பண்ணால் தான் உலகத்தை அனுபவிக்க முடியும். பன்னெண்டாம் பாவம் குரு இருந்து ஒரு பாபகரகம் சனி பகவானோ ராகுவோ சூரியனோ செவ்வாயோ சேர்ந்தாலும் பார்த்தாலும் இவனை ஆஸ்பத்திரிக்கு தான் செலவு பண்ணுவான். astro tamizha யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டு உள்ள நேயர்களுக்கும் astro tamizha நடத்தி கொண்டு இருக்கும் நிர்வாகத்துக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலேருந்து சுகநாடி ஜோதிடர் ஆசிரியர் விஜயம் பேசுகிறேன். இந்த astro தமிழாவில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை பற்றி பன்னெண்டாம் பாவத்தை பற்றி பேசுங்க சார் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க. அந்த என்னை கூப்பிட்டு அழைச்சி astro தமிழாவில் பேச பேசுறது வாய்ப்பு கொடுத்த அவர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேங்க. பன்னெண்டாம் பாவத்தை பற்றி பேசுங்க சார் நாங்கள். நான் பன்னெண்டாம் பாவத்தை பற்றி சொல்கிறேங்க. பன்னெண்டாம் பாவம் எங்கள் சுகநாடியில் என்ன சொல்லுதுன்னா பார்த்தீங்கன்னாங்க, பன்னெண்டாம் பாவம் இருக்கிற பாவத்தையும் நல்ல பாவம், பன்னெண்டு பாவமும் நல்ல பாவம் தான், அதில் இருக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட் நல்ல பாவம். ஏன்னு கேட்டாங்க, ஒரு மனிதன் நல்லா தூங்கணும், நல்லா தூங்கணும்னா நல்லா சாப்பிட்ணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நல்லா உடை போடணும், உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்க்கணும், நல்லா செலவு பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் இல்லைன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையே இல்லைங்க. சம்பாதிக்கணும், எந்த செலவும் பண்ணக்கூடாது, நல்லா தூங்கக்கூடாது, நல்லா சாப்பிடக்கூடாது, நல்லா துணி போடக்கூடாது, சம்பாதிச்சு நிறைய வச்சுட்டு திடீர்னு பொட்டுன்னு போயிடணும். அந்த பொட்டுன்னு போகக்கூடிய பாவமும் பன்னெண்டாம் பாவம் தான். கல்லறை பாவம், சுடுகாட்டு பாவம். தப்பாக தான் எடுத்துக்காதீங்க. சுடுகாடுனா கடைசி பயணம், நல்ல பாவம். நீங்கள் இற பாருங்க, ஒரு ஜனனம் என்பது ஒரு பிறப்பு. ஒரு ஜனனத்தை எவ்வளோ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிறோமோ அதுமாரி பன்னெண்டாம் பாவம் இறக்கிறது மரணத்தையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கணும். வெத்தலை பாக்கு பழந்தாங்க உடச்சி வச்சு மரணத்தை ஏற்றுக்கணுங்க. அப்போ தான் பன்னெண்டாம் பாவம் கல்லறை பாவம் நல்லாயிருக்கும். நான் அப்போ தான் ஒரு மனிதன் நல்லா இறப்பான். இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். மனிதன் பிறந்து வாழ்வது பெருசில்லை, ஒரு மனிதன் இருந்து வாழ்ந்துட்டு போனான். இப்போ அப்படி சொன்னோம்னா பார்த்தீங்கன்னா உலகத்தில் நிறையா மனிதர்கள் சொல்லலாம். மகாத்மா காந்தி, தாமஸ் ஆல்வா எடிசன், நம்ம சேகுவாரர், பிடல் கேஸ்ட்ரோ, இப்படி நிறைய பேர்த்து ஆயிரக்கணக்கான பேர் சொல்லலாம். இவங்கெல்லாம் இறந்து வேண்டி பேர் சொல்கிறோம். அது பன்னெண்டாம் பாவம் தான் நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் பாவம் நல்ல பாவம்னா பன்னெண்டாம் அதிபதி. இப்போ தனுசு லக்கணம், பன்னெண்டாம் பாவம் விருச்சகம், விருச்சகத்துக்கு அதிபதி செவ்வாய், அந்த பன்னெண்டு லக்கணம். அப்போ செவ்வாய் அவர் வந்து பாவின்னு எடுத்துக்கூடாது. பன்னெண்டாம் அதிபதி சுபரோ அசுபரோ பன்னெண்டில் இருந்தால் நன்மை செய்யும்.
சுபர்கள் பார்த்தா சேர்த்து நன்மை செய்யும், பாபகிரகங்கள் பார்த்தா தீமை அதிகமாக செய்யும். உதாரணமாக சொல்கிறேன்னா, தனுசு லக்கணம் பன்னெண்டில் செவ்வாய் குரு பார்க்குது, நல்ல காரியம் செய்வாங்க, உலகம் ஃபுல்லாக சுற்றி பார்ப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நல்ல பயணங்களை போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல பயணங்கள் பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனிதன் நடந்து போயிட்டு இருந்தான். அடுத்து சைக்கிள் ஓட்டினான், பைக் ஓட்டினான், கார் ஓட்டினான், ட்ரெயினில் போனான், ஃப்ளைட்டில் போனான். இப்போ பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரயில் வந்து metro train, Vande Bharat train, சாதாரண ட்ரெயின், இதுக்கெல்லாம் வித்தியாசம் இருக்குது இல்லையா? நான் எல்லாத்துலேயும் போய்க்கிறேன். நேற்று வந்து நான் மெட்ராஸ் ஒரு யூடியூப் சேனலில் பேசினேன். நான் மெட்ரோ ட்ரெயினில் தான் போயிட்டு வந்தேன். அப்போ மெட்ரோ ட்ரெயினில் போனீங்கன்னா உங்களுக்கு ஏசி குலுங்காது, சத்தம் போடாது. நம்ம பேருந்தில் போனால் கடக்கு முடக்கும் கடக்கு முடக்கும் போவோம். அப்போ இதெல்லாம் பன்னெண்டாம் பாவம் அனுபவிக்கணும். ஃப்ளைட்டில் போனீங்கன்னாலும் அனுபவிக்கலாம். இந்தமாரி ஃப்ளைட்டில் போகணும், கப்பலில் போகணும். நான் கப்பல்லையும் போயிருக்கிறேன். இதுமாரி போனீங்கன்னா நல்ல பயணங்கள், இதெல்லாம் பன்னெண்டாம் பாவம் தான். அப்போ தனுசு லக்கணத்துக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருந்து குரு பார்த்தால் நல்லா அனுபவிப்பாங்க. உலகத்தில் உள்ள எல்லாம் அனுபவிப்பாங்க. பத்து ரூபா சம்பாரிச்சு காசை கையில் வச்சுக்கணும், நல்லா செலவு பண்ணணும். பெரியவங்க அந்த காலத்தில் சொல்லிக்கிறாங்க, இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு. ரெண்டு மாட்டை வச்சுக்கிட்டு ஒரு பறி வச்சுக்கிட்டு ஏற்ற இறைப்பான். தண்ணி மேலே இருக்கும், ஃபுல்லாக ரெண்டு ஏக்கரை பா தண்ணி இறச்சி இறச்சி ஊற்றி விவசாயம் பண்ணுவான். நாளைக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த கிணறு நம்பிடும். அந்த கிணறு நம்பிருச்சுன்னா பத்து நாள் இறைக்கலனாலும் அந்த கிணறு அப்படியே தான் இருக்கும். நீங்கள் சம்பாரிச்ச காசை நல்லா செலவு பண்ணால் தான் நீங்கள் மறுபடியும் நிறைய சம்பாதிப்பீங்க. சம்பாரிச்சதை செலவு பண்ணால் தான் உலகத்தை அனுபவிக்க முடியும். பன்னெண்டாம் பாவம். அப்போ பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுலேயே இருந்து சுபகிரகங்கள் பார்த்தா நல்ல பாவம், நல்லா தூங்குவான், நல்லா சாப்பிடுவான், நல்லா வெளிநாடுகளை சுற்றி பார்ப்பான், எல்லா சுகபோகத்தையும் அனுபவிப்பான், நற்காரியம் நல்ல காரியங்கள் செய்வான். சரிங்க. இப்போ வந்து மகர லக்கணம், பன்னெண்டாம் அதிபதி குருவா, அப்புறம் சுபரா. சரி, பன்னெண்டாம் பாவத்தில் குரு இருந்து ஒரு பாபகிரகம் சனி பகவானோ ராகுவோ சூரியனோ செவ்வாயோ சேர்ந்தாலும் பார்த்தாலும் தீவன ஆஸ்பத்திரிக்கு தான் செலவு பண்ணுவான். நூறுரூவா சம்பாதிப்பான், இரநூத்தி இருபது ரூபாய் செலவு பண்ணுவான், உடம்பு செல்லாது போயிடும். பன்னெண்டாம் பாவம் மருத்துவம், ஹாஸ்பிட்டல், சிறைச்சாலை, இப்போ இதுக்கு தான் செலவு பண்ணுவான். ஏங்க நாம் சம்பாரித்து வந்தே பாரத ரயில்லையும் மெட்ரோ ரயில்லையும் போகலாங்க. நாம் சம்பாரித்து காசை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அவங்க கொடுத்தா ரெண்டு ஊசை போட்டு ரெண்டு மாத்திரையை போட்டு இன்னும் மேலும் மேலும் நோய் தான் உற்பத்தி ஆகும். அப்போ பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்தில் உள்ள கிரகம் சுபகிரகமாக இருந்தால் மட்டும் பத்தாது. பன்னெண்டாம் பாவத்தில் பாபகிரகமாக இருந்து சுபகிரகம் பார்த்தா நன்மை செய்யும். பன்னெண்டாம் பாவத்தில் பாவிகளாக இருந்தால் பாபகிரகம் இருந்தால் இதுதான் செய்யும். ரெண்டே தாங்க. பன்னெண்டாம் அதிபதி சுபரோ அசுபரோ நல்ல கிரகம் பார்த்தால் நல்ல செலவு, நல்ல உலகம் சுற்றி பார்க்கலாம், நல்லா தூங்கலாம், இறந்த பேர் பேர் இருக்கும். பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் இருந்து சுபராக இருந்தாலும் பாபராக இருந்தாலும் பாபர்கள் சேர்ந்தாலும் பார்த்தாலும் பன்னெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திர ஆறு எட்டு பன்னெண்டில் பகை நீ சாஸ்தகம் பெற்றாலும் அவன் நல்ல செலவு பண்ண மாட்டான், உலகத்தை சுற்றி பார்க்க மாட்டான், எதையும் செய்ய மாட்டான். சம்பாதிப்பான், ஆஸ்பத்திரியில் செலவு பண்ணுவான், எல்லாம் சம்பாதிப்பான், போலீஸ் சம்பாதிச்சு சண்டை பண்ணுவான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவான், சிறைக்கு போவான்.
ஊதாரித்தனமான செலவு பண்ணுவான், தண்ணி அடிப்பான். தண்ணி அடிக்கிறான்னு சொன்னால் கோச்சிக்காதீங்க. தண்ணி அடிக்கிறது நல்ல பழக்கம்னு சொல்லக்கூடாது, கெட்ட பழக்கம்தான். என்ன அடிக்கிறான்ல மக்கள். ஆறாம் பாவம் போகிற பாவம், பன்னெண்டாம் பாவம் சிறைக்கு போகிற பாவம். தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் போய் சண்டை பண்ணால் பிடிச்சிட்டு போய் உள்ளே போடுறான். இதெல்லாம் உதாரணம் சொல்லாமல் நம்ம விளக்க முடியாது. ஒரு சாமியார் ஒரு மரத்தடியில் நல்லா திறம், உடம்பு திறமாக ஆரோக்கியமாக இருந்தா அப்படியா, ஏ சாமியார் உடல் பார்த்தா எண்பது வயசு மாதிரி தெரியுற, நல்லா உடல் ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா கலகலன்னு இருக்கிற, சந்தோஷமாக இருக்கிற, இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? உள்ளே போகணுட்டான். ஆனால் சாமியார் உள்ளே போய் சொல்கிறான்ட்டு போய் என்ன பண்ணான்? ஒரு டீ கடையில் டீயை குடிச்சிட்டு பலகாரம் சாப்பிட்டு கேட்டான், சா காசு போட்டு அடித்தான், உதச்சான், தூக்கிட்டு போய் சிறையில் வச்சுட்டான். சாமியார் எங்கே போய் சொன்னார்? உள்ளனா செயலுக்கா? இல்லை, அகம் சார்ந்தது சொன்னார். நாக்கை கடந்து கடவுள் கடவுள் நாக்கை கடந்து உள்ளே செல், உன் மனசை ஆராய்ச்சி பண்ணார், உன் மனதோட பேசினார். அப்போ பன்னெண்டாம் பாவம் நல்ல பாவமாக இருந்தால் மனசோட பேசுவேன். அதனால் பன்னெண்டாம் அதிபதி எங்கே இருந்தாலும் சுபகிரகம் சேர்ந்தாலும் பார்த்தாலும் நன்மை நல்ல காரியம் செய்வான். பன்னெண்டாம் அதிபதி கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் பகை நீ சஸ்தகம் பெற்று பாபரோடு சேர்ந்தால் தீவனையத்தை செய்வான். அடிதடி, வம்பு வழக்கு, கோர்ட்டு, கச்சேரி, போலீஸ் ஸ்டேஷன், மது பழக்கம், கெட்ட பழக்கத்துக்கே போயிடுவான். பன்னெண்டாம் பாவம் தான் நல்ல பாவம். பன்னெண்டாம் பாவத்தை ரெண்டாக பிரிங்க. பன்னெண்டாம் பாவத்தில் சுபகிரகம் இருந்து சுபகிரகம் பார்த்தால் நற்காரியம் செய்வான், நல்லா சம்பாதிப்பான். அவனுடைய குடும்பம், அவனுடைய வாழ்க்கைக்கு உலகமெல்லாம் செலவு பண்ணுவான். அவன் பேர் புகழ் இருக்கும், இறந்தாலும் பேர் இருக்கும். இறந்த வெளி சமாதி கட்டுவாங்க. செத்தனைக்கு அரசாங்கம் லீவ் விடுவாங்க. செத்தனைக்கு ஆயிரக்கணக்கான மனுஷன் வருவான். ஐயோ நல்ல மனுஷன் செத்துட்டான்னு நம்மளை மனசார மனம் உருகிட்டு போவான். பன்னெண்டாம் பாவம் கெட்டு போயிடுச்சுன்னா அவன் செத்தனைக்கு சொல்லுவான், என்னோட போச்சு, என்னோட என்னையோட தொலைஞ்சி கெட்டது போச்சு, நம்மளை விட்டுடுச்சு அப்படிம்பா. அப்படியெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம நல்ல வழியில் தேடணும், நல்ல வழியில் பண்ணணுங்கிறத எடுத்துங்க. நமக்கு வந்து பன்னெண்டாம் பாவம் நன்மையை கொடுக்கும், உன் மனசை சார்ந்ததே அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த astro தமிழா அவர்களுக்கும் இந்த நிர்வாகத்துக்கும் astro தமிழா பார்த்து கொண்டுள்ள நேயர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.